மத்திய நிதிநிலை அறிக்கை 2025-26 இன்னும் சற்று நேரத்தில் தாக்கலாக இருக்கின்றது. கூடுதல் விவரங்களோடு நம்முடைய டெல்லி செய்தியாளர் டார்வின் இணைந்திருக்கிறார், பேசலாம். டார்வின், மத்திய பட்ஜெட் தாக்கலாக இருக்கிறது, எப்படி இருக்கிறது டெல்லி? இன்னும் சற்று நேரத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதா?
2025-26 ஆண்டுக்கான ஆண்டு நிதிநிலை அறிக்கை என்பது இன்னும் சற்று நேரத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. சரியாக 11 மணி அளவில் இந்த நிதிநிலை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் பல்வேறு விஷயங்கள் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. குறிப்பாக income tax ரிடக்ஷன், அதாவது வருமான வரியிலிருந்து அந்த வரம்பை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை என்பது நெடுநாளாக இருந்து கொண்டிருக்கிறது. அது உயர்த்தப்படலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பது நிலவி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மேனுஃபேக்சரிங் செக்டர், அதாவது இந்த தொழிற்சாலைகள் உள்ளிட்ட அந்த வேலை வாய்ப்புகளை அதிகமாக வழங்கக்கூடிய அந்த நிறுவன அந்த பகுதிகளுக்கு அதிக அளவிலான நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் அதனை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளுக்கான அந்த நிதிகளை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பது தொடர்ச்சியாக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கான நிதி என்பது ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்காகவும் அதே போன்று ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டிற்கான அந்த ஃபண்டுகள் உள்ளிட்டவை அதிக அளவிலாக ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கடந்த ஆண்டு பட்ஜெட்டின் போது பல்வேறு விமர்சனத்திற்குள்ளாகி இருந்தது எஜுகேஷன் பட்ஜெட், அதாவது கல்விக்கான அந்த நிதி ஒதுக்கீடு என்பதாகும். அது இந்த ஆண்டு அதற்கான கடந்த ஆண்டு செய்த அந்த ஃப்ளா இல்லாமல் இந்த ஆண்டு அதை நிவர்த்தி செய்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. குறிப்பாக யூஜிசிக்கு வழங்கப்பட்ட அந்த 61% ரிடக்ஷன் கட் என்பது இந்த ஆண்டு அதில் சரி செய்யப்படும். அதே போன்று சப்சிடி, மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த கல்விக்கான சப்சிடி என்பது வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய ஜிடிபியில் 4.5% அளவிற்கு மட்டுமே கல்விக்கான அந்த பட்ஜெட் என்பது ஒதுக்கப்படுகிறது. ஆனால் மேலை நாடுகள் மற்றும் வளர்ந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் 6 முதல் 14% என்பதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இது அதில் இந்த ஆண்டு இந்த கல்விக்கான பட்ஜெட்டை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை என்பதும் கடந்த ஆண்டு ஏற்பட்ட அந்த விமர்சனத்தை நிவர்த்தி செய்வதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் எதிர்பார்க்கலாம் என்று தெரிகிறது. அதே வேளையில் தமிழகத்தை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயம்தான் தற்போது கடந்த எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்டில் வந்துட்டு நாம் பார்க்க முடிந்தது. குறிப்பாக தொழிற்துறை, அதே போன்று டெக்ஸ்டைல்ஸ் துறை உள்ளிட்ட விவகாரங்களை தமிழ்நாடு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் அது பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியாக இருந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது போன்ற ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு பல்வேறு இந்த டெக்ஸ்டைல்ஸ் துறை, அதே போன்று கல்வித்துறை உள்ளிட்டவற்றில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக இல்லம் தேடும் கல்வி என்பது குறிப்பாக அந்த எக்கனாமிக் சர்வேயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இல்லம் தேடும் கல்வி என்பது அதிக அளவிலான மாணவர்களை ஈர்த்து மேம்படுத்தி இருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது போன்ற அந்த கல்விக்கான விவகாரங்கள் என்பது கூடுதல் கவனம் செலுத்தப்படலாம் என்று தெரிய வருகிறது. அதே வேளையில் 5 ட்ரில்லியன் எக்கனாமி என்பதுதான் ஒரு இலக்காக கொண்டு செயல்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதை மேம்படுத்துவதற்கான அனைத்து வகையான மேம்பாடுகளும், குறிப்பாக தொழிற்துறை, அதே போன்று மேனுஃபேக்சரிங் செக்டார், விவசாயத்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட எல்லாவற்றிற்குமாக அந்த பட்ஜெட்டில் ஒரு சமநிலையை கடைபிடிப்பதற்கான ஒரு எதிர்பார்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. அது இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடும் எவ்வாறாக இந்த பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது என்பதுதான். இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அமைச்சரான நிர்மலா சீதாராமன் 8வது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். ஏற்கனவே 2 முறை இன்றைய பட்ஜெட்டும் முழுமையான பட்ஜெட் 6 முறையுமாக தாக்கல் செய்ய இருக்கிறார். எனவே 8வது முறையாக இந்த பட்ஜெட் என்பதை அவர் தாக்கல் செய்ய இருக்கிறார். இதற்காக காலை 9 மணி அளவில் மத்திய நிதியமைச்சருக்கு வந்த அவர் அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்து கலந்து உரையாடிவிட்டு அங்கிருந்து நேரடியாக குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று குடியரசுத் தலைவரை சந்தித்திருக்கிறார். இதன் பின்பாக அவர் நேரடியாக பாராளுமன்றத்திற்கு வரக்கூடும். இதன் பின்பு அந்த பாராளுமன்றத்தில் 11 மணி அளவில் சரியாக அவர் அந்த நிதிநிலை அறிக்கையை படிக்க தொடங்குவார். கடந்த ஆண்டை போல் இல்லாமல் இந்த ஆண்டு டேப், அதாவது தொழில்நுட்பம் அடாப்ட் செய்திருக்கிறோம் என்பதை தெரிவிக்கும் வகையிலாக டேப் மூலமாக அவர் படைக்க இருக்கிறார். பேப்பர், காகிதம் இல்லாத பட்ஜெட் என்பது போல்தான் இந்த பட்ஜெட்டும் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விவகாரங்களை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில் மிக முக்கியமானதாக ஜிஎஸ்டி, அந்த ஜிஎஸ்டி பொருள் வரி விதிப்பு என்பது ஒரே போன்று இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பது இருந்திருந்தது. இதில் இந்த பட்ஜெட்டின் போது அதற்கான அறிவிப்போ அல்லது ஜிஎஸ்டி குறைப்பது அல்லது சமநிலைப்படுத்துவது உள்ளிட்டவை தொடர்பான அறிவிப்புகள் வெளியாக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு என்பது நிலவிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் அந்த நிதிநிலை அறிக்கையை அவர் தாக்கல் செய்யும் போது அனைத்து விதமான கேள்விகளுக்கும் விடை கிடைத்துவிடும். குறிப்பாக இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக 3வது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றெடுத்த பின்பாக ஒரு முழுமையான பட்ஜெட்டை அவர்கள் தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இந்த பட்ஜெட் என்பது ஒரு மிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த பட்ஜெட் இன்னும் சற்று நேரத்தில் நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது அதற்கான விடைகள் அனைத்துமாக இருந்துவிடும். குறிப்பாக மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால் கல்விக்கான கடன் அதிகரிக்க வேண்டும், கல்விக்கான சப்சிடிகள் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்பதை தான். ஏனெனில் கல்வியை மேம்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை என்பது இருந்திருக்கிறது. எனவே அது தொடர்பான ஒரு முக்கியமான விஷயம்தான் மாணவர்களிடையே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ரீகன்.
டார்வின், இணைப்பில் வந்து விரிவான தகவலை பதிவு செய்தீர்கள். இணைப்பில் வந்தமைக்கு நன்றி.